தந்தைக்கு முன்னம் தனி ஞானவாள் ஒன்று சாதித்தருள் கந்த சுவாமி என்னைத் தேற்றிய பின்னர்க் காலன் வெம்பி வந்திப் பொழுது என்னை என்ன செய்யலாம்? சக்திவாள் ஒன்றினால் சிந்தத் துணிப்பன் தனிப்பெரும் கோபத் திரிசூலத்தையே. இந்த பாடலின் பொருள், முன்பு தந்தைக்கு மெய்ஞான வாளொன்றை தந்தருளிய கந்த சுவாமி எனக்கும் உபதேசமருளி தெளிவித்த பின் காலன் சினத்துடன் பொங்கி வரும் வேளையில் என்னை என்ன செய்ய முடியும்? அதாவது என்னை ஒன்றும் செய்ய இயலாது. சக்தி வாளொன்றை கொண்டு அவனது தனியா சினமுடைய திரிசூலத்தை சிதறம்பொடி வெட்டி வீழ்த்துவேன். இந்த பாட்டில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தந்தைக்கு வந்து உபதேசம் அருளியவர் நம்ம முருகன் வந்து என்ன பண்றாரு, அவங்க அப்பா சிவன் இருக்காரு பார்த்தீங்களா, அவருக்கு வந்து ஓம் அப்படின்ற வார்த்தையோட அந்த சவுண்டோட பொருள் தெரியலையாம். உடனே நம்ம கந்த சுவாமி அப்படின்னு, அதாவது தந்தைக்கே உபதேசம் அருளிய கந்த சுவாமி அவர், சரிங்களா, அவர் வந்து என்ன இதோட பொருள் என்ன அப்படின்னு சொல்லி அவங்க அப்பாவுக்கே விள விளக்குனாராம் நம்ம முருகன், சரிங்களா. அப்படி இருக்க முருகன் வந்து யாருக்கு, அருணகிரிநாதருக்கு வந்து உபதேசம் பண்றார். உபதேசம்னா சும்மா இரு சொல்லாரன்னு சொல்லிட்டு அப்புறம் என்னென்னமோ சொல்றார் சாமிக்கு, எல்லாமே அந்த ஞானத்தை தெளிவிச்சிடறார், எப்படி இந்த உலகம் யூனிவர்ஸ் இயங்குது அப்படின்றத சொல்றாரு. சொன்னவொடனே அப்படி உபதேசம் எனக்கு அருளனை தொட்டு காலன் வந்து சினத்தோட வருவாராம். ஏன்னா பண்ண பாவம் கர்மா எல்லாம் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் அடிச்சு விட்டு கூட்டி உயிரை எடுக்கிறதுக்காக காலன் வரும்போது, அது யமன் வரும்போது என்ன ஆகுமா, நம்மள வந்து முருகன் பக்தர்களுக்கு ஒன்றும் ஆவாது, அந்த காலன் வச்சிருக்க திரிசூலத்தை முருகனோட வேல் வந்து தகர்த்து எறிந்து விடும் அப்படின்னு சொல்லி இங்க வந்து நம்ம அருணகிரிநாதர் சொல்றார். மிக்க நன்றி.